வணக்கம். Dr.Reddy's லேபரேட்டரிஸ் இருக்காங்களே, அவங்க மார்ச் 31, 2025ல முடிஞ்ச ஃபினான்ஷியல் இயர்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வருமானம், லாபம் எல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களோட லேட்டஸ்ட் ஃபினான்ஷியல் பிரசன்டேஷனை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். வெறும் ஹெட்லைன்ஸ் மட்டும் இல்லாம இந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி என்ன இருக்கு, அவங்க என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் எங்க நோக்கம்.
கண்டிப்பா.
குறிப்பா பாத்தீங்கன்னா வருஷ வருமானம் வந்துட்டு 32,000 கோடிக்கு மேல போயிருக்கு. கடைசி குவார்டர்ல கூட, அதாவது Q4ல வருமானம் போன வருஷத்தை விட 20% அதிகம், 8,056 கோடி. இது சும்மா இல்ல.
ஆமா, சாதாரண விஷயம் இல்ல.
இவ்ளோ பெரிய வளர்ச்சி எங்க இருந்து வந்துச்சு?
நிச்சயமா இந்த நம்பர்ஸ் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு காரணம் மார்க்கெட் நல்லா இருந்தது மட்டும் இல்ல பாருங்க. டாக்டர் ரெட்டிஸோட திட்டமிடல், அவங்க ஸ்ட்ராட்டஜி, அதுவும் முக்கிய பங்கு வகிக்குது. அவங்க வந்துட்டு பல துறைகள்லயும் கால் பதிக்கிறது, அப்புறம் முக்கிய மார்க்கெட் மேல கவனம் செலுத்துறது, இதெல்லாம் இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்குன்னு நல்லாவே தெரியுது.
ஓ, அப்படியா? சரி, அந்த ஸ்ட்ராட்டஜி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். பிரசன்டேஷன்ல சில முக்கியமான விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா? யூகேல அந்த என்ஆர்டி பிசினஸ், அதாவது நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, அதை வாங்கினது.
ஆமா ஆமா.
அப்புறம் பயோசிமிலர்ஸ்க்காக ஹென்லியஸ் பயோதெரா கூட பார்ட்னர்ஷிப் போட்டது. இதெல்லாம் எந்த விதத்துல முக்கியம்?
கரெக்டான கேள்வி. இது ஒவ்வொன்னுமே அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு காட்டுது. அந்த என்ஆர்டி அக்விசிஷன் இருக்கே, அது கன்சியூமர் ஹெல்த் பிரிவுக்கு ஒரு பெரிய ஸ்டெப். அதே மாதிரி பயோசிமிலர்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான மருந்துகள். இதுல ஹென்லியாஸ் பயோதெரா கூட சேர்ந்து பண்றது, டெனோசுமாப் மருந்துக்கு அமெரிக்கா எஃப்டிஏ கிட்ட அப்ளை பண்ணிருக்கிறது, இதெல்லாம் ஹை வேல்யூ மார்க்கெட்ல அவங்க ஃபோக்கஸ் பண்றது காட்டுது. இது வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
அப்படியா? அப்போ இந்த பார்ட்னர்ஷிப்ஸ், அப்ரூவல்ஸ் எல்லாம் கிடைக்கிறது அவங்க வருங்கால வருமானத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றீங்க, சரிதானே?
சரியான பாயிண்ட், ஆமா.
சனோஃபி கூட ஒரு பார்ட்னர்ஷிப், கவர்மெண்டோட ஜன ஔஷதி திட்டத்துல சேர்ந்தது, இதெல்லாமும் இருக்கே.
ஆமா, சனோஃபி மாதிரி பெரிய கம்பெனி கூட சேரும்போது அவங்களோட மார்க்கெட் ரீச் அதிகமாகும். ஜன் ஔஷதி மாதிரி திட்டங்கள்ல இருக்கிறது இந்தியால அவங்களோட பொசிஷனை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். அதோட ஈகோவாடிஸ், சிஐஐ மாதிரி அமைப்புகள் கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த சஸ்டைனபிலிட்டி அங்கீகாரம் எல்லாம் இன்வெஸ்டர்ஸ், கஸ்டமர்ஸ் மத்தியில அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கும். இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, கம்பெனியோட ஒட்டுமொத்த ஹெல்த்தையும் காட்டுது.
சரி சரி, இப்போ கொஞ்சம் நம்பர்ஸ் பக்கம் போவோமா? குளோபல் ஜெனரிக்ஸ் பிரிவு, அதுல 18% வளர்ச்சி, அதாவது 28,955 கோடி. அப்புறம் PSCI, pharma services and active ingredients, அதுலயும் 14% வளர்ச்சி, 3,385 கோடி. இது நல்ல வளர்ச்சி தானே?
ஆமா, ரொம்பவே நல்ல வளர்ச்சி. குறிப்பா சொல்லணும்னா நார்த் அமெரிக்கால பயங்கரமான பிரைஸ் பிரஷர் இருக்கு, விலை குறைப்பு சவால் இருக்கு.
ஆமா, அதை கேள்விப்பட்டேன்.
ஆனாலும் அங்க புது ப்ராடக்ட்ஸ அறிமுகப்படுத்தினது மூலமா 12% வளர்ந்திருக்காங்க. இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய விஷயம். இந்தியால பாத்தீங்கன்னா ஓவரால் ஃபார்மா மார்க்கெட் வளர்றதுக்கேத்த மாதிரி இவங்களும் 16% வளர்ந்திருக்காங்க. அதுவும் நல்லதுதான்.
ஆனா ஐரோப்பால 75% வளர்ச்சின்னு பார்த்தேனே, 3588 கோடி. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் நான் முதல்லயே சொன்ன அந்த என்ஆர்டி பிசினஸோட இம்பாக்ட். அத வாங்குனதால வந்த வளர்ச்சி அது. அது தனியா எடுத்துட்டு பார்த்தா கூட ஐரோப்பா வளர்ச்சி கிட்டத்தட்ட 30% இருக்கும். அதுவுமே நல்ல வளர்ச்சி தான். ஆனா 75%ங்கிறது அந்த ஒரு டீலால வந்தது. மத்த வளர்ந்து வர்ற மார்க்கெட்ஸ்லயும் 13% வளர்ச்சிங்கிறது ஒரு ஸ்டெடியான பெர்ஃபார்மன்ஸ் காட்டுது. அவங்களோட கிராஸ் மார்ஜின், எஸ்ஜிஎன்ஏ செலவு, ஆர்என்டி செலவு இதெல்லாம் பெருசா மாறாம ஸ்டேபிளா இருக்கிறதும் ஒரு நல்ல சைன்.
ஓகே. கடைசியா அவங்க பேலன்ஸ் ஷீட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. 2454 கோடி நெட் கேஷ் கையில இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
சிம்பிளா சொல்லணும்னா அவங்க கிட்ட நிறைய பணம் கையில இருக்கு. இத வச்சு அவங்க எதிர்காலத்துல புதுசா கம்பெனிகளை வாங்கலாம், அக்விசிஷன்ஸ், இல்லாட்டி புதுசா முதலீடு பண்ணலாம், இல்ல ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்ட் கொடுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களுக்கு இது உதவும். இது ஒரு ஃபினான்ஷியலா ஸ்ட்ராங்கான கம்பெனியோட அடையாளம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா Dr.Reddy's ஒரு சூப்பரான வருஷத்தை முடிச்சிருக்காங்க. முக்கியமான மார்க்கெட்ஸ்லாம் வளர்ச்சி, நல்ல அக்விசிஷன்ஸ் பண்ணிருக்காங்க, ஃபியூச்சருக்கான பயோசிமிலர் திட்டங்கள்னு நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இப்போ இருக்கிற நிலைமை ரொம்ப வலுவா இருக்கு. ஆனா நீங்க இந்த கம்பெனியை தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்கன்னா ஒரு விஷயத்தை யோசிக்கலாம்.
சொல்லுங்க.
அடுத்த சில குவார்ட்டர்ஸ்ல இந்த புது பயோசிமிலர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பிசினஸா எந்த அளவுக்கு மாறுது, இந்த என்ஆர்டி மாதிரி வாங்கின பிசினஸ் எல்லாம் எந்த அளவுக்கு சரியா அவங்க சிஸ்டம் கூட இன்டெகிரேட் பண்றாங்க, இத கவனிக்கிறது அவங்களோட லாங் டேர்ம் வியூவை புரிஞ்சுக்க உதவும் இல்லையா? அப்புறம் இன்னொன்னு, இந்த மாதிரி ரிப்போர்ட்ல சொல்ற ஃபியூச்சர் பத்தின விஷயங்களை ஃபார்வர்ட் லுக்கிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கே, அதுல சில ரிஸ்க் இருக்கும், நடக்காம போகவும் வாய்ப்பு இருக்கு. அதையும் மனசுல வச்சுக்கணும்.